Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Sai Aarthi's Vlog. என்னுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இன்றைக்கி சிம்பிளான ஒரு டிஃபன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிள். இதோட பேர் எனக்கு தெரிலங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ரெண்டு சாப்பிட்ற இடத்துல கண்டிப்பாக நாலு சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு குழம்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அரைக்கட்டு நான் கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணுறேங்க, தண்டோட ஆட் பண்ணுறேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ஆட் பண்ணிக்கிங்க. காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு சின்ன பீஸ் வந்து பட்டை ஆட் பண்ணிக்கிங்க. ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணிக்கிங்க. பூண்டை ஒரு அஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து ஒரு துண்டு ஆட் பண்ணிக்கிங்க. சோம்பு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அவ்வளோ சிம்பிள், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு டைமாவது நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் ஊற்றிட்டு உருளைக்கிழங்கு வந்து நான் ரெண்டு எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தோலை பீல் பண்ணிக்கிங்க. நீங்கள் உருளைக்கிழங்குக்கு பதிலாக பன்னீர் கூட ஆட் பண்ணலாம். பன்னீரோட டேஸ்ட் விட உருளைக்கிழங்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம லிட்டை போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ரெண்டு விசில் விட்டால் போதுங்க. இப்போ கேஸ் அடங்கினதுக்கப்புறம் நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இருக்கும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அரை மூடி தேங்காயை துருவி கெட்டியான தேங்காய் பால் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக பபிள்ஸ் வந்ததே ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப கொதிக்க விடாதீங்க, டேஸ்ட்டு மாறிடும். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்டத்தாங்க இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது இட்லி தோசைக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சூப்பரான ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் இன்ஸ்டன்ட் ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபிஸ் இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் Sai Aarthi's Vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த்தியான ரெசிபிலாம் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Have a good day.